ஒரு சமயம் ஒரு காட்டுல வயசான சிங்கம் ஒண்ணு இரைய தேடி நடந்துகிட்டு இருந்துச்சு.
அட, ஒரு முயல். இப்ப இவனை புடிச்சு சாப்பிட்டா கொஞ்சம் பசி அடங்கும். ஆஹா, இத புடிச்சு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஆ, அவ தப்பிச்சு ஓடிட்டானே. நான் ஓடி ஓடி சோர்ந்து போயிட்டேன். அம்மா, இந்த பசி மயக்கத்துல நிக்க கூட முடியல. இப்ப என்னதான் பண்றது?
அப்போ கொஞ்ச தூரத்துல மரத்துக்கு அடியில இருந்த பழம் சாப்பிடுற ஒரு அணில சிங்கம் பாத்துச்சு.
ஒன்னு மிஸ் ஆனா ரெண்டு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. முயல் போனா என்ன, அணில் கிடைச்சிருக்கல்ல, சாப்பிடலாம். ஐயா, பல்லு போன வாயால கடிச்சதுல ரொம்ப வலிக்குது, தாங்க முடியலையே. ஆ, அந்த அணிலும் ஓடி தப்பிக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு எப்படியாவது சாப்பிட்றணும். இது போல ஒரு பத்து அணில் கிடைச்சா நம்ம பசி அடங்கிடும். ஒண்ணுதான் கிடைச்சிருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.